மகான்களும் தவசீலர்களும் தவம் இருப்பதற்கு பொதுவாக மக்கள் நடமாட்டம் அதிகமில்லாத இடத்தை தேர்ந்தெடுப்பதாகத்தான் படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் மக்கள் அதிகம் வந்து போகும் ஒரு நீதிமன்ற வளாகத்தை ஒட்டிய பகுதியில் தவம் இருந்து சித்துக்கள் பல புரிந்து தன் பக்தர்களுக்கு ஆசி வழங்கிய ஒரு மகா சித்த புருஷர் ஸ்ரீ SathruSamharaMoorthySwamigal. இவர் தவம் இருந்த இடம் திருச்சி மாநகரத்தில் நீதிமன்ற வளாகமும் தீயணைப்பு வளாகமும் அமைந்திருக்கும் பிரதான பகுதியில். நீதிமன்ற வளாகத்தின் அருகே தவம் இருந்தமையால் இவர் கோர்ட் சுவாமிகள் என்றும் பக்தர்களால் அழைக்கப்பட்டிருக்கிறார். சுவாமிகளின் இயற்பெயர் கனக சபாபதி. எப்போது இவர் சத்ருசம்ஹாரமூர்த்தி என அழைக்கப்பட்டார்? பொதுவாக சத்ருசம்ஹாரமூர்த்தி என்கின்ற பெயர் முருகப்பெருமானுக்கு உண்டு. முருகனின் அருள் பெறுவதற்கும் நமக்கு இடையூறாக உள்ள சத்துருக்களை நாசம் செய்வதற்கும் SathruSamhara ஹோமத்தை செய்வது வழக்கம். முருகப்பெருமானை வேண்டி SathruSamhara பதிகம் படித்தால் எவ்வளவு பெரிய எதிரிகள் நமக்கு இருந்தாலும் அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். அதே சமயம் முருகப்பெருமான் தனக்கு எதிரியாக வந்த சூரபத்மனை அழித்து அவனை ஆட்கொள்ளவும் செய்தார், தன்னுடனே வைத்துக் கொண்டார். சூரபத்மனுடனான போரில் அவனை இருகூறாக பிளந்த முருகப்பெருமான் ஒரு பாதியை சேவலாக மாற்றித் தன் கொடியாகவும் மறுபாதியை மயிலாக மாற்றித் தன் வாகனமாகவும் கொண்டார் என்கின்றன புராணங்கள். ஆக முருகப்பெருமான் எதிரிகளுக்கும் அருள் புரிபவர் என்று புரிந்து கொள்ளலாம். இன்றும் கோவில்களில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யப்படும் போது அர்ச்சகர் அஷ்டோத்திரம் சொல்லி சமர்ப்பிக்கும் புஷ்பங்கள் சூரபத்மனுக்கே செல்கின்றன. எப்படி என்கிறீர்களா? சேவல் கொடியின் மீதும் வாகனமான மயிலின் மீதும் தானே அந்த புஷ்பங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. எனவே தன் எதிரிக்கும் எத்தகைய உயர்ந்த ஒரு இடத்தை முருகப்பெருமான் அளித்திருக்கிறார். ஒரு மனிதன் பண்பட்ட மனிதனாக வாழ்வதற்கு தனக்குள் இருக்கும் சத்துருக்களை அவன் சம்ஹாரம் செய்ய வேண்டும். நமக்குள் இருக்கும் காமம், பகை உணர்வு, ஆசை, அகங்காரத்தை அழிக்க வேண்டும். இதுதான் நிஜமான சத்ருசம்ஹாரம். திருச்செந்தூரில் தான் வசித்த காலத்தில் முதலில் சிவனையும் பிறகு முருகப்பெருமானையும் வழிபட்டவர் கனகசபாபதி. தன்னை வணங்கும் பக்தனது சத்துருக்களை இந்த சுவாமிகள் சம்ஹாரம் செய்ததால் பின்னாளில் இவர் SathruSamharaMoorthySwamigal என்று அழைக்கப்பட்டார். இன்றைக்கு இவரது சந்நிதி தேடி சத்ருநாசம் செய்து கொள்வதற்கு பல பக்தர்கள் வருகிறார்கள். சுவாமிகளின் அவதார திருத்தலம் திருச்சி மாவட்டத்தில் உள்ள வாதிரிப்பட்டி. ஜூன் 6ஆம் தேதி 1880 முத்துப்பிள்ளை பொன்னம்பாள் தம்பதியருக்கு மூன்றாவது குழந்தையாக அவதரித்தார் சுவாமிகள். மூத்தவர் இருவரும் பெண் குழந்தைகள். கனக சபாபதி என்கின்ற இயற்பெயர் சூட்டப்பட்ட இந்த திருக்குழந்தை பிறந்தது முதலே இறை பக்தியுடன் வளர்ந்தது.
குடும்ப சூழல் காரணமாக 1890இல் சுவாமிகளின் குடும்பம் புதுச்சேரிக்கு இடம்பெயர்ந்தது. அங்கே சென்று 3 வருடங்களில் தந்தையார் முத்துப்பிள்ளை உடல் நலக் குறைவால் காலமானார். தொடர்ந்து கஷ்டங்களையே அனுபவித்து வந்தது சுவாமிகளின் குடும்பம். தந்தையாரின் மறைவுக்கு முன் ஒரு சகோதரிக்கும் மறைவுக்கு பின் மற்றொரு சகோதரிக்கும் திருமணம் நடந்தது. மூத்த சகோதரி மீனாட்சியும் அவரது கணவரும் அடுத்தடுத்து இறந்தனர். 1900ஆம் ஆண்டில் குடும்பம் புதுச்சேரியில் இருந்து மீண்டும் வாதிரிப்பட்டிக்கே வந்தது. இந்த நிலையில் மருதநாயகம் பிள்ளை என்பவரின் மகளான சொர்ணத்தம்மாளை சுவாமிகள் திருமணம் செய்து கொண்டார். நெல்லிக்குப்பத்துக்கு இடம்பெயர்ந்தனர். சுவாமிகள் தம்பதிக்கு கமலம் என்கின்ற பெண் குழந்தை பிறந்தது. அடுத்து பொன்னமராவதியில் ஆசிரியர் பணிக்குச் சென்றார். பின்னர் சில ஆண்டுகள் கழித்து அழகு என்கின்ற பெண் குழந்தைக்கு தந்தையானார் சுவாமிகள். இல்லறத்திலேயே எத்தனை நாட்கள் இவனை உழல விடுவது என்று தில்லையம்பலத்தான் தீர்மானித்தானோ என்னவோ, தன் சந்நிதிக்கு சுவாமிகளை வரவழைத்தான் அந்த கூத்தப்பிரான். நடராச பெருமானின் தரிசனம் அவருக்குள் பல மாற்றங்களை ஏற்படுத்தியது. குடும்ப பந்தத்தில் இருந்து சட்டென்று விலகி எவருக்கும் எதுவும் சொல்லாமல் கால் போன போக்கில் நடந்தார். ஒரு வருடத்துக்கு பிறகு சுவாமிகளை ஓரிடத்தில் கண்டுபிடித்த அவரின் உறவினர் ஒருவர் மீண்டும் வீட்டுக்கே கூட்டி வந்தார். இல்லறத்தில் இருந்த சுவாமிகளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பொன்னுராமு என்கின்ற பெயரை அவனுக்கு வைத்தார்கள். ஆனால் பிறந்த 5 வருடத்தில் அந்த ஆண் குழந்தை இறந்து போனது. இந்த மரணங்கள் எல்லாம் அவருக்குள் தீவிரமான ஒரு தேடுதலை ஏற்படுத்தியது. இதனால் அடுத்த ஆண்டே மீண்டும் காணாமல் போனார் சுவாமிகள். இந்த நிலையில் மகள்கள் இருவருக்கும் திருமணமும் முடிந்தது. அதன் பின் 12 ஆண்டுகளுக்கு பிறகுதான் சுவாமிகள் அறியப்பட்டார். இடைப்பட்ட காலத்தில் அவரை இறைவன் ஆட்கொண்ட விதத்தை சுவாமிகள் மட்டுமே அறிவார். திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகே உள்ள நாகநாத சுவாமி கோவிலில் கடும் தவம் மேற்கொண்டார். சுவாமிகளை இங்கே அடையாளம் கண்டுகொண்ட அவரது உறவினர் ஒருவர் மனைவியான சொர்ணத்தம்மாளுக்கு செய்தி அனுப்பினார். உறவின் முறைகள் தேடி வந்தனர். பாசம் பரிமாறப்பட்டது. ஆனால் சுவாமிகளின் மனதில் இல்லற ஆசை துளிகூட எட்டி பார்க்கவில்லை. 1929இல் சுவாமிகளின் வாழ்வில் மீண்டும் ஒரு சோகம் நிகழ்ந்தது. வாதிரிப்பட்டியில் இருந்து கடியாபட்டிக்குச் சென்ற இரண்டாவது மகள் அழகுக்கு திடீரென அம்மை நோய் போட்டது. தகவல் வாதிரிப்பட்டிக்கு வா, அனைவரும் கிளம்பலாம் என்று பேசப்பட்டது. நாளை போகலாம் என்றார் சுவாமிகள். அனைவரும் சம்மதித்தனர். அப்போது சில மணித்துளிகள் இடைவெளிக்கு சுவாமிகளுக்கு இலை போட்டு சாப்பிட அழைத்தனர். தியானத்தில் இருந்த சுவாமிகள் அங்கே அழகு இறந்து கிடக்கும் போது இங்கே சாப்பாட்டு இலையா என்று பெருங்குரல் எடுத்து பேச அனைவரும் பதறிப்போனார்கள். ஆம், இன்னும் சற்று நேரத்தில் இங்கே கார் வரும், செய்தி தெரிய வரும் என்றார். அதன்படி அடுத்த சில நேரத்தில் காரும் வந்தது, துயர செய்தியும் வந்தது. அதன்பின் நார்தாமலைக்கு இடம்பெயர்ந்தார் சுவாமிகள். சிறிது காலத்திற்கு பிறகு அங்கிருந்து திருச்சி நீதிமன்ற வளாகத்தில் தீயணைப்பு நிலையம் எதிரில் உள்ள மகிழ மரத்தடியில் அமர்ந்தார். தியானம் தொடர்ந்தது. அப்போது வழக்குகளுக்காக நீதிமன்றம் வரும் பல அன்பர்கள் சுவாமிகளிடம் விபூதி பிரசாதம் வாங்கி வழக்கில் தங்களுக்கு வெற்றி கிடைக்க அருளுமாறு வேண்டுவார்கள்.
சுவாமிகளின் அருள் பெற்ற பலர் வழக்குகளில் சுலபமாக வென்றனர். தகவல் பரவி பலரும் இவரை நாடி வந்தனர். இந்த காலகட்டத்தில் திருவெம்பூருக்கு அருகிலுள்ள சோழமாதேவியைச் சேர்ந்த ஞானப்பிரகாசம் பிள்ளை என்பவர் ஒரு வழக்கு விஷயமாக நீதிமன்றத்திற்கு வந்தார். சுவாமிகளின் அருள் திறன் பற்றி கேள்விப்பட்டு அவரை சந்தித்தார். இது நட்பானது. ஒரு தினத்தில் ஞானப்பிரகாசம் பிள்ளையின் வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தது. சுவாமி, நான் எந்த குற்றமும் செய்யாதவன், இந்த வழக்கு தள்ளுபடியாக வேண்டும், ஆசி புரியுங்கள் என்று வேண்டினார். அப்படியே ஆகும் என்று அவருக்கு திருநீறு தந்து ஆசீர்வதித்தார் சுவாமிகள். என்னோ அதிசயம், அன்று நீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் முதல் கேஸாக ஞானப்பிரகாசம் பிள்ளையின் வழக்கை திடீரென தள்ளுபடி செய்தார் நீதிபதி. அதன் பின் சுவாமிகளை குருநாதராக ஏற்றுக்கொண்டார் நாகப்பிரகாசம் பிள்ளை. ஒருமுறை மகிழ மரத்தடியில் வழக்கம்போல் தியானத்தில் இருந்தார் சுவாமிகள். அப்போது அந்த வழியே வந்த ஆங்கிலேய போலீஸ்காரர் ஒருவர் சுவாமிகளை காரணமே இல்லாமல் பூட்ஸ் காலால் எட்டி உதைத்தார். பலர் தடுத்தும் தன் வெறி செயலை போலீஸ்காரர் நிறுத்தவில்லை. விடப்பா, அவன் வினையை அவனே அறுத்து கொண்டிருக்கிறான் என்றார் சுவாமிகள். சினம் கொள்ளாமல் பதில் சொன்னார். உதைத்தவன் தன் வெறி அடங்கிய பின் ஓடிப்போனான். அதன் பின் ஞானப்பிரகாசம் பிள்ளை சுவாமிகளை தன் சோழமாதேவி வீட்டுக்கு அழைத்துச் சென்று வைத்தியம் செய்து வைத்தார். இதற்கிடையில் சுவாமிகளை உதைத்த போலீஸ்காரரின் ஒரு கையும் காலும் இழுத்து கொண்டது. வலியால் துடிதுடித்தார். உயிர் பிரிவது போன்ற சூழ்நிலை வரும்போது அவருடைய குடும்பத்தார்கள் இவரது வெறி செயல் பற்றி விசாரித்தறிந்தார்கள். அதன் பின் சுவாமிகள் இருக்கும் இடத்திற்கு போலீஸ்காரரை கைத்தாங்களாக கூட்டி சென்று காலில் விழ வைத்து மன்னிப்பும் கேட்க வைத்தனர். மனம் இறங்குவதுதானே மகானின் இயல்பு. போலீஸ்காரரின் கையிலும் காலிலும் விபூதி தடவிவிட்டார் சுவாமிகள். அடுத்த கணமே அவரை பிடித்த அவஸ்தை விலகியது. அன்று முதல் அந்த போலீஸ்காரர் சுவாமிகளின் பக்தரானார். பின்னாளில் சில காலத்திற்கு சுவாமிகள் விராலிமலைக்குச் சென்றார். சுவாமிகள் தீவிரமான முருகபக்தர். விராலிமலையில் முருகப்பெருமானை வழிபடுவதும் சந்தைப்பேட்டையில் உள்ள வன்னிமரத்தடியில் அமர்ந்து பலருக்கும் அருளாசி சொல்வதும் அவரது வழக்கமானது. அங்கே சுவாமிகளின் அன்புக்கு மிகவும் பாத்திரமானார் ராமன் என்பவர். ஒருமுறை திருச்சியில் இருந்த ராமன் கடுமையான காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டார். உயிர் பிழைப்பதே சிரமம் என்பது போல அவரது நிலை இருந்தது. அப்போது விராலிமலையில் இருந்த சுவாமிகள் ஞான திருஷ்டி மூலம் இதனை உணர்ந்து திருச்சி சென்றார். அங்கே முனங்களுடன் படுத்திருந்த ராமனின் கையில் ஒரு பச்சிலையை கட்டி குளிர்ந்த நீரில் அவரை குளிப்பாட்டினார் சுவாமிகள். ஜுரத்தில் படுத்திருப்பவரை குளிர்ந்த நீரினால் குளிப்பாட்டினால் விளைவு விபரீதமாகுமே என்று பதபதைப்புடன் கேட்ட ராமனின் குடும்பத்தினரை பார்த்து வெறும் புன்னகையை மட்டுமே பதிலளித்தார் சுவாமிகள். அடுத்த சில நிமிடங்களில் ராமன் எழுந்து உட்கார்ந்தார். இயல்பு நிலைக்கு வந்தவர் சுவாமிகளின் திருப்பாதங்களில் விழுந்தார்.
ஒருமுறை விராலிமலையில் வன்னிமரத்தடியில் ராமனும் சுவாமிகளும் அமர்ந்திருந்தபோது ராமனிடம் சுவாமிகள் கூறினார், இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே வயிற்று வலிக்காரன் ஒருவன் வருவான் பார் என்றார். திருவாக்கு அடுத்த கணமே பலித்தது. வலியின் அவஸ்தை காரணமாக வயிற்றை தடவிக்கொண்டே அங்கு வந்தார் புதுக்கோட்டையில் திவானாக இருந்த கிருஷ்ணசுவாமி. சுவாமிகளின் திருவடி பணிந்து, வயிற்று வலி, நீங்கள் அருள் புரியுங்கள் சுவாமி என்று மன்றாடி கேட்டுக்கொண்டார். திருநீற்றை கொடுத்து அவரது வலியை போக்கிய சுவாமிகள் பலருக்கும் நீ செய்த தீவினைதான் உன்னை தொடர்ந்து வருகிறது, நல்லதே செய், நலம் பெருகும் என்று சுவாமிகள் ஆசீர்வதிக்க அப்படியே நடந்து கொள்கிறேன் சுவாமி என்று அங்கிருந்து அகன்றார் திவான். பல சித்த புருஷர்களைப் போலவே ஒரே நேரத்தில் பல இடங்களில் காட்சி தந்து அருளியிருக்கிறார் சத்ருசம்ஹாரமூர்த்தி சுவாமிகள். ஒருமுறை திருச்சியில் தன் பக்தர் ஒருவருடன் காவிரியாற்றில் புனித நீராடிக் கொண்டிருந்த சுவாமிகள் அதே நேரத்தில் விராலிமலையில் ராமனுடன் பேசிக் கொண்டிருந்தார். இதுபோல் பலமுறை நிகழ்ந்திருக்கிறது. கூடுவிட்டு கூடுவாய்ந்து பல அற்புதங்களையும் நிகழ்த்தியிருக்கிறார். ஒருமுறை தன் பக்தர் ஒருவருக்கு ஏதோ பரிகாரம் சொல்வதற்காக கோயிலில் சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடு என்று சொல்லியிருக்கிறார். பொங்கல் வைக்கும் சமயத்தில் சுவாமிகளும் அங்கே வந்திருந்தார். பொங்கல் பொங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் திடீரென பெரும் இடி சத்தத்துடன் மழை பெய்ய துவங்கியது. அந்த பக்தரோ சுவாமிகளிடம் ஓடி வந்து, சுவாமி, பொங்கல் பொங்கி வரும் வேளையில் மழை பெய்கிறது என்று பதற்றத்துடன் கேட்க அடுத்த கணமே அந்த அற்புதம் நிகழ்ந்தது. சுவாமிகள் அமர்ந்திருந்த இடத்திலும் பொங்கல் பொங்கிக் கொண்டிருக்கும் இடத்தையும் தவிர அதைச் சுற்றி கனமழை பெய்தது. இப்படி சுவாமிகள் வாழ்ந்த காலத்தில் அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். இப்படி வாழ்ந்த தனது பரம பக்தரான ஸ்ரீ சத்ருசம்ஹாரமூர்த்தி சுவாமிகளை அந்த முருகப்பெருமானே கடைசி காலத்தில் ஆட்கொண்டார். திருச்செந்தூரில் 1938ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையன்று சத்ருசம்ஹாரமூர்த்தியின் ஆத்ம ஜோதி திருச்செந்தூர் பெருமானிடம் கலந்தது. திருச்செந்தூரில் சமாதி, தாண்டீஸ்வரம், வாதிரிப்பட்டி, குடுமியான்மலை, வீரப்பட்டி, சோழமாதேவி போன்ற ஊர்களிலும் சுவாமிகளுக்கு கோவில்கள் உள்ளன. ஸ்ரீ சத்ருசம்ஹாரமூர்த்தியின் அனைத்து வழிபாட்டு இடங்களுக்கும் திருச்சி மகிழமரத்தடி ஆசிரமம்தான் தலைமை பீடமாக கருதப்படுகிறது. தீயணைப்பு வளாகத்துக்கு எதிரில் சுவாமிகளின் திருசன்னதி அமைந்துள்ளது. சத்துருக்கள் விலக சுவாமிகளை தரிசிக்க பல இடங்களில் இருந்து பக்தர்கள் வருகிறார்கள். தீயணைப்பு நிலைய வளாகத்தில் துவக்க காலத்திலிருந்தே குடிகொண்டதால் இந்த ஊழியர்களுக்கு கண்கண்ட தெய்வம் சுவாமிகள். இப்பவும் ஏதாவது அசம்பாவிதம் என்று தீயணைப்பு வண்டிகள் திடீரென புறப்பட நேர்ந்தால் இந்த ஊழியர்கள் சுவாமிகளை வணங்கிவிட்டே புறப்படுகிறார்கள். இதனால் ஊழியர்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் சுவாமிகள் காத்து வருவதாக பக்தர்கள் சிலர் சொல்கிறார்கள். இந்த தீயணைப்பு நிலையத்தில் இருந்து வெளியூர்களுக்கு மாற்றலாகி செல்லும் பல ஊழியர்களும் தாங்கள் பணிபுரியும் வளாகத்திலேயே ஸ்ரீ சத்ருசம்ஹாரமூர்த்திகளுக்கு ஒரு சந்நிதி அமைத்து வழிபட்டு வருகிறார்கள் என்றால் சுவாமிகளின் அருளுக்கு எந்த அளவுக்கு இவர்கள் பாத்திரமாகி இருக்கிறார்கள் என்பது புலனாகும்.
இந்த வகையில் ஸ்ரீரங்கம், துறையூர், ஜெயங்கொண்டம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, அறந்தாங்கி, திருமயம், இலுப்பூர், ஆலங்குடி, நாகப்பட்டினம், நன்னிலம், கரூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, நாகப்பட்டினம் போன்ற ஊர்களில் அமைந்துள்ள தீயணைப்பு நிலைய வளாகங்களில் சுவாமிகளுக்கு ஒரு திருசன்னதி ஏற்படுத்தி தங்கள் வழிபாட்டை தொடர்ந்து வருகிறார்கள் இந்த தீயணைப்பு நிலைய ஊழியர்கள். சுவாமிகளின் அவதார தினம் ஆனி ஆயில்யம், சமாதியான தினம் புரட்டாசி பரணி. இந்த தினங்களில் இங்கே வழிபாடு சிறந்த முறையில் இங்கே அனுஷ்டிக்கப்படுகிறது. தவிர ஒவ்வொரு மாத ஆயில்யம் மற்றும் பரணி தினங்களில் வியாழக்கிழமை தோறும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. அகத்திலும் புறத்திலும் உள்ள சத்ருபயம் நம்மிடம் இருந்து விலகவும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கும் மகிழ மரத்தடியில் அமர்ந்து நிஷ்டையில் இருக்கும் ஸ்ரீ சத்ருசம்ஹாரமூர்த்தி சுவாமிகளை வணங்கி அவரின் குருவருள் பெறுவோம், நலம் விளைவோம். நன்றி.